A D G P மற்றும் கமிஷனர், டெப்டி கமிஷனர் உள்ளிட்டவர்கள் இந்த வழக்கில் விளக்கங்களை கொடுக்க வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சகம் இதிலே வழக்கில் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ரிட் பெட்டிஷனோட ஸ்கோப்பை விரிவுபடுத்தி விரிவுபடுத்தி அடுத்தடுத்து அடுக்கடுக்கான உத்தரவுகள் பிறப்பிப்பது என்பது முழுக்க முழுக்க நீதிமன்ற அவமதிப்பு சட்டத்துக்கு எதிரானது. ஏற்கனவே மனுதாரர் ராம ரவிக்குமார் அவர்கள்
இந்த வழக்கு இந்த வழக்கு வந்து பதினேழாம் தேதி அன்னைக்கு விசாரணை, பதினேழு பன்னெண்டு இப்போ மதியம் மூணு மணி.
பதினேழு பதினேழு
சார் உத்தரவு போட்டிருக்காருங்க. முழு உத்தரவை படிக்க முடியல, அவர் உத்தரவு சொல்லிட்டு போயிட்டாரு. அதில் முக்கியமாக அவர் சொன்னது என்னன்னு கேட்டால், ஒன்று டிசி இனிகோ அவருக்கு வந்துட்டு ஸ்டாட்யூட்டரி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காரு. கமிஷனர் வந்து அவர்கிட்ட தான் சொல்லி அவர் மூலமாக தான் தடுத்தார், அவர் அதனால் அவர் தடுத்தாருன்றதுக்காக அவர் மேலே போட்டிருக்காங்க. ரெண்டு, டிஜி ஏடிஜிபி லாண்ட் ஆர்டரும் சீஃப் செக்ரட்டரியும் பதினேழாம் தேதி அன்னைக்கு கோர்ட்டில் விசி மூலமாக அப்பியர் ஆகணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அதுக்கப்புறமா union home ministry, central home மினிஸ்ட்ரியை வந்துட்டு பார்ட்டியாக சேர்த்திருக்காரு. இந்த வழக்கு இந்த வழக்கு வந்து பதினேழாம் தேதி அன்னைக்கு விசாரணை, பதினேழு பன்னெண்டு இப்போ மதியம் மூணு மணிக்கு.
பதினேழு பதினேழு
மணி
சார், இப்ப தலைமை செயலாளர் இவங்க நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க சார் இனிகோ திவ்யன் சாருக்கு. அது விளக்கம் அளிக்க உடனே ஏதாவது டேட் எதுவும் கொடுத்துருக்காங்க?
இல்லை, ஸ்டாட்யூட்டரி நோட்டீஸ் சார். ஸ்டேட் நோட்டீஸ்னால் நாலு வாரம். ஆமாங்க.
வேற ஏதாவது முக்கிய சாராம்சங்கள் ஏதாவது?
இல்லை, அதே தான் மத்திய இது ஹோம் மினிஸ்ட்ரியை வந்துட்டு பார்ட்டியாக சேர்த்திருக்காங்க. அவங்க வந்து பதில் சொல்ல சொல்லியிருக்காங்க, அன்றைக்கி வர சொல்லியிருக்காங்க. அப்புறம் டி ஏடிஜிபி லாண்ட் ஆர்டரும் சீஃப் செக்ரட்டரியும் அன்றைக்கி வீடியோவில் வர சொல்லி சொல்லியிருக்காங்க மதியம் மூணு மணிக்கு பதினாலாம் தேதி அன்னைக்கு. அப்புறம் இனிகோ மேலே அவர் அந்த அதிக டிசி மேலே ஸ்டாட்யூட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி, அவ்வளோதான்.
இருந்தாலும் இப்போ வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்து கலெக்டர், கமிஷனரு, கோயில் செயல் அலுவலர், துணை ஆணையர் கொடுத்துருக்காங்க. அதான்
துணை ஆணையர் வந்துட்டு அன்னைக்கு அவர் தான் வந்து எல்லாத்தையும் நிறுத்தினார், அதனால அவருக்கு துணை ஆணையர் கொடுத்துருக்காங்க. அது நாங்கள் பெட்டிஷன் போட்டிருந்தோம், அவர் மேலே ஆக்ஷன் எடுக்க சொல்லி அந்த பெட்டிஷனுக்காக போட்டிருந்தோம். அது மாதிரி ஹோம் மினிஸ்ட்ரியை சேர்த்துறதுக்கு நாங்கள் தான் பெட்டிஷன் போட்டிருந்தோம். அதை அலோவ் பண்ணி ஹோம் மினிஸ்ட்ரியை சேர்த்திருக்காரு.
அப்போ கோயில் நிர்வாகத்தை பற்றி
நாங்கள் அது போக நிறைய அதிகாரிகள் போட்டிருந்தோம், கீழே இருக்கிற அதிகாரிகள் அவங்களையெல்லாம் யாரையும் போடலை, அதை விட்டாங்க.
கோயில் நிர்வாக அதிகாரி பற்றி போடலையா? தக்க கோயில் அதிகாரி நிர்வாக கோயில் நிர்வாக குறிப்பிட்டு போடலையா சார்?
என்னங்க என்னங்க இல்லை, அது இன்றைக்கி ஒன்றும் சொல்லலை, அது இன்றைக்கி எதுவும் சொல்லலை.
இல்லை, நீங்கள் கேட்டிருந்தீங்களா?
இல்லை, நான் கேட்கல, அது ஏற்கனவே இருக்குது, அது ஏற்கனவே இருக்கிறதுனால கேட்கல.
கேட்கல.
இன்றைய தினம் மதுரை உயர்நீதிமன்றத்தில் திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் தொடர்பாக நீதிபதி திரு gr swaminathan அவர்கள் மூன்று உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். ஒன்றிய அரசின் உள்துறை செயலரை வழக்கில் ஒரு தரப்பினராக சேர்த்து ஒரு உத்தரவு, இரண்டாவது உத்தரவு தமிழக அரசின் தலைமைச் செயலர் ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு அவர்களையும் பதினேழாம் தேதி நீதிமன்றத்தில் காணொலி வாயிலாக ஆஜராவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார். மூன்றாவது உத்தரவாக மதுரை டிசி இனிகோ திவ்யன் அவர்களை வழக்கில் ஒரு தரப்பினராக சேர்த்திருக்கிறார். ஏற்கனவே உள்ள Madurai police commissioner, executive officer இருவருக்கும் ஸ்டாச்சுட்டரி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இப்ப இந்த உத்தரவை பொறுத்தவரை இந்த உத்தரவுகள் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் ஆக்டில் சொல்லப்பட்ட எல்லா வரம்புகளையும் மீறும் வகையில் இந்த உத்தரவுகள் அமைந்திருக்கிறது. இந்த வழக்கில் கார்த்திகை தீபத்தூண் வழக்கில் இருவர் தான் இருவருக்கு தான் நீதிமன்றம் ஏற்கனவே பாசிட்டிவ் டைரக்ஷன் கொடுத்தாங்க. ஒன்று கோயிலோட செயல் அலுவலர், இரண்டாவது மதுரை போலீஸ் கமிஷனர். இந்த ரெண்டு பேருக்கு தான் இந்த உத்தரவை அமல்படுத்த சொல்லி டைரக்ஷன் கொடுத்தாங்க. டிசம்பர் மூணாம் தேதி ஆறு அஞ்சு மணிக்கு இந்த வழக்கை எடுத்து காவல்துறை பாதுகாப்பு தரவில்லை, எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அதை அமல்படுத்தவில்லை என்று சொல்லி அன்றைய தினமே மத்திய தொழில் பாதுகாப்பு படையை அனுப்பி இந்த உத்தரவை நிறைவேற்ற சொன்னார்கள். அந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படையை அனுப்பியது முழுக்க முழுக்க சட்டவிரோதமான உத்தரவு. அந்த உத்தரவுக்கு எதிராக இரு நீதிபதிகள் அமர்வு இந்த ஒரு நீதிபதியின் உத்தரவை சரி என்று ஏற்றுக்கொண்டதால் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசின் சார்பிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் இருக்கிறது. அந்த உத்தரவிலேயே ஏற்கனவே போட்ட ரிட் பெட்டிஷன் உத்தரவு கோயில் நிர்வாகம் செய்யணுன்றதான். அல்டர்னேட் பிரேயர் அதில் கிடையாது. மாற்று பிரேயர் உத்தரவில் சொல்லலை. மாற்று பிரேயர் அவங்க கேட்கணும் அப்படின்னா மனுதாரர் ராமரவிக்குமார் அவர்கள் மலையிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று கோரினால் ரிட்டப்பீல் போட்டு ரிட்டப்பீல்ல தான் அந்த கோரிக்கையை கேட்க முடியுமே தவிர கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் ஆக்டில் வழக்கு போட்டு அந்த ப்ரொசீடிங்ஸில் ரிட் பெட்டிஷனோட ஸ்கோப்பை விரிவுபடுத்தி விரிவுபடுத்தி அடுத்தடுத்து அடுக்கடுக்கான உத்தரவுகள் பிறப்பிப்பது என்பது முழுக்க முழுக்க நீதிமன்ற அவமதிப்பு சட்டத்துக்கு எதிரானது. ஏற்கனவே மனுதாரர் ராமரவிக்குமார் அவர்கள் திருப்பரங்குன்றம் மலையிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று போட்ட போட்ட உத்தரவே ரிட் பெட்டிஷன் ஸ்கோப்பை விரிவாக்குவதுதான். அதற்கு பிறகு பாதுகாப்பு பாதுகாப்பு கமிஷனர் கொடுக்க சொல்லிட்டு பாதுகாப்பை சிஎஸ்எஃப் போலீஸ் கொடுத்தது ரிட் பெட்டிஷனோட ஸ்கோப்பை விரிவுபடுத்துறது. மூன்றாவதாக இன்று அடுத்தடுத்த நபர்களை சேர்ப்பது. இப்போ ஓனி யூனியன் ஹோம் மினிஸ்ட்ரியோட செக்ரட்டரிக்கும் இந்த வழக்குக்கு என்ன சம்பந்தம்? தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு ஏடிஜி ஏடிஜிபிக்கும் இந்த வழக்குக்கு என்ன சம்பந்தம்? சீஃப் செக்ரட்டரிக்கு இந்த வழக்குக்கு என்ன சம்பந்தம்? எந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலும் இதுவரை சம்பந்தப்பட்ட நபர்கள் தவிர சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு முறையாக நோட்டீஸ் கொடுத்து அவர்கள் பதிலை கேட்டு அதிலிருந்து நீதிபதி அவர்கள் முடிவெடுத்து அவர்களை தண்டிக்கலாம், அவ்வளோதான். மற்றதெல்லாம் ரிட் அப்பீல் பெண்டிங் இருக்குது. நீதிமன்ற மரபுகளை பொறுத்தவரை ரிட் அப்பீல் பெண்டிங் இருந்தால் பொதுவாக எல்லா நீதிபதிகளும் ரிட் அப்பீல் பெண்டிங் இருக்கா, நாலு வாரம் கழித்து போடுறேன், ஆறு வாரம் கழித்து போடுறேன் என்று வழக்கை தள்ளி வைத்து விடுவார்கள். ஆனால் அடுத்தடுத்து போட்டு இதை அமுல்படுத்துவது போல சொல்வது என்பது முழுக்க முழுக்க கண்டெம்ப்ட் கோர்ட் ஆக்டுக்கு எதிரானது. ஒரு நீதிமன்றம் சட்டத்தை பின்பற்ற வேண்டும். சட்டத்தை பின்பற்றாமல் அடுத்தடுத்து உத்தரவுகளை கண்டெம்ப்டோட ஸ்கோப்பை விரிவு பண்ணி உத்தரவு போடுவது என்பது அந்த சட்டத்துக்கு எதிரானது.
நீதிமன்றம் சட்டத்தோட நான்கு எல்லைக்குள் நின்று தான் ஒரு உத்தரவு போட முடியும். சிஎஸ்எஃப் போலீஸுக்கு என்ன பணி? சிஎஸ்எஃப் போலீஸு ஹைகோர்ட் பாதுகாப்பு தான். அவங்கள மற்ற சிவில் நடவடிக்கையிலோ இம்ப்ளிமெ உத்தரவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அவங்கள போட முடியாது. அதே அந்த சட்டத்தோட ஸ்கோப்பை மீறினது. இங்கே அடுத்து இங்கே இனிகோ தீவியன் என்ற டிசியை சேர்த்துருக்கிறாங்க. அன்றைய தினம் அங்கே நின்று சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை சிறப்பாக கையாண்டவர் தான் டிசி. அந்த டிசி அவர் கிறிஸ்தவர் என்பதால் சங் சங் பரிவார் அமைப்புகளால் சமூக வலைத்தளங்களிலே குறிவைக்கப்பட்டார்கள். குறிவைத்து அவரை இந்த வழக்கில் சேர்த்து இன்னைக்கு அவருக்கு ஒரு நெருக்கடி உண்டாக்குவதற்கான வேலையை செய்கிறார்கள். இந்த அணுகுமுறை என்பது அரசியல் சட்ட அணுகுமுறை கிடையாது. அரசியல் சட்டப்படி எந்த அதிகாரி எந்த சாதி மதத்தை சேர்ந்தாலும் யார் நீதிமன்ற உத்தரவை மீற மறுத்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறது வேற. ஆனால் சிங்கிள் அவுட் பண்ணி ஒரு அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க கோருவது என்பது அவர் மதம் சார்ந்து இவர்கள் வழக்கு தாக்கல் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத அணுகுமுறை. அரசியல் சட்டம் அதனை அனுமதிக்கவில்லை. இந்திய அரசியல் சட்டம் எல்லோரையும் சமமாக பார்க்கிறது. எனவே இன்று நீதிமன்றம் குறிப்பாக ஒன்றிய அரசோட உள்துறை செயலாளர் அவர்கள், அவருக்கு இந்த வழக்கு என்ன சம்மந்தம்? Law and order state subject. அதை செய்யலைன்னா சம்மந்தப்பட்ட அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்து நீங்கள் சிறைக்கு அனுப்பலாம். அதை தாண்டி ஒன்றிய அரசை இந்த வழக்கில் சேர்ப்பது இந்த வழக்கை மறுபடியும் சிக்கலாக்கும். எனவே இன்று பிற இன்று மதிப்புக்குரிய நீதிபதி திரு gr swaminathan அவர்கள் இன்று பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும். இந்த உத்தரவே முழுக்க முழுக்க நீதிமன்ற அவமதிப்பு சட்டம், அரசியல் சட்டம், அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்ட ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னுக்கு எதிரானது என்பதால் தமிழக அரசு மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று கோருகிறோம்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது குறித்தான மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவை அமுல்படுத்தாத அதிகாரிகள் நீதிமன்ற அவமதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் அது குறித்தான வழக்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பிலும் நம்முடைய தரப்பிலும் வழக்கறிஞர் பெருமக்கள் அவரவர்களுடைய கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர், சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி மற்றும் கமிஷனர், டெப்டி கமிஷனர் உள்ளிட்டவர்கள் இந்த வழக்கில் விளக்கங்களை கொடுக்க வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சகம் இதில் வழக்கில் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பதினேழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும். அன்னைக்கு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன்.
இல்ல, இப்ப அவரு சம்பந்தம் இல்லாம மத்திய உள்துறை.
ஐயா, இதுதான் என்னுடைய செய்தி. அன்னைக்கு நம்ம பதினேழாம் தேதி நம்ம சந்திப்போம். எல்லாரும் டீ சாப்பிடுவோம். நன்றி.